Thaiveedu, June 2023. வியட்நாமின் இரசாயன காடுகள் என்றும் சொக்கத் தங்கமே. எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். தங்கக்காடு வெள்ளிக்கடல் என்பது வியட்நாமில் நாட்டுப்புறத்தில் வழக்கத்திலுள்ள ஒரு பிரபல்யமிக்க பழமொழி. அம்மக்களின் வாழ்வு இன்று வரையிலும் வனாந்தரத்தின் ஓர் அங்கமாகவே இருந்து வருகிறது. வியட்நாமின் பொருளாதார வளர்ச்சியிலும் வியட்நாம் காடுகளின் பங்களிப்பு மிக பிரதானமானது. அது சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் பெரும் போதையாகவிருக்கிறது. ஆனால் இத்தனை பெருமதிமிக்க ரம்மியமான காடுகள் கொடும் புற்றுநோயால் மெல்ல மெல்ல உயிர் விட்டு கொண்டிருக்கின்றன, விகாரமடைகின்றன. தொடர்ந்தும் அந்த வனாந்திரத்தையும் மக்களையும் மீட்டெடுக்க வியட்நாம் அரசாங்கம் பல ஆய்வுகளையும் பரிசோதனைகளையும் முயற்சிகளையும் முன்னெடுத்து வருகின்ற போதிலும் முழுமையான தீர்வு இன்னமும் கிட்டவில்லை. இந்த அவலத்திற்கு காரணம் அந்த கொடிய நச்சு ரசாயன தாக்குதல்தான். ஆம், தென்கிழக்காசியாவில் கம்யூனிசம் பரவுவதை தடுப்பதற்கு வியட்நாமின் பெரும் வனாந்திரத்தையே வேட்டையாடிய அமெரிக்காவின் ரசாயன தாக்குதல் பற்றிய கதையைத்தான் பார்க்கப் போகிறோம். செப்டம்பர் 1945 வியட்நாமிய தேசியவாத தலைவர் ஓ சி மின் பிரான்சிடமிருந்து வியட்நாமின் சுதந்திரத்தை உரக்க அறிவித்தார். தவிர அவர் கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கான வழியையும் பின்பற்றினார். இது அந்த மண்ணில் ஒரு போரை தொடங்கி வைத்தது. போரினை தொடர பலவிதத்திலும் அமெரிக்கா பிரான்சிற்கு உதவியது. போர் 1951 தொடங்கிய போதிலும் ஓச்சிமின் தனது விருப்பத்தை அறிவித்த போது 1954 தொடங்கிய உள்நாட்டு மோதலின் தொடர்ச்சியாக இது இருந்தது. வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாமில் சோசலிச குடியரசு நிறுவப்படுவதற்கு எதிராக அன்றைய அமெரிக்க குடியரசுத் தலைவர் டுவைட் டி ஐசன்கவர் தலைமையில் வியட்நாம் கம்யூனிஸ்டுகள் மீதான தாக்குதல் தொடங்கப்பட்டது. வடக்கு வியட்நாமின் இராணுவ தளபதி வோ இங்குவேன் கியாப்பின் தலைமையில் 1954 தீன் பீன் பூ என்ற இடத்தில் தாக்குதல் நடத்தி பிரான்ஸ் இராணுவம் வீழ்த்தப்பட்ட பிறகு வியட்நாமுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அமெரிக்காவின் வியட்நாம் மீதான தாக்குதல் தொடர்ந்தது. ஒரு நாடு கம்யூனிசத்தின் பிடியில் வீழ்ந்தால் தென்கிழக்கு ஆசியாவிலுள்ள மற்ற நாடுகளும் அதே கதியை பின்பற்றக்கூடும் என்ற அனுமானத்துடன் இப்போர் தொடங்கியது. டொமினோ கொள்கை என்று அமெரிக்கா இதை நியாயப்படுத்திக் கொண்டது. தென் வியட்நாம் சர்வாதிகாரிக்கு பாரபட்சமின்றி உதவியது. டொமினோ கொள்கை ஒரு பனிப்போர் கொள்கையாகும். இது ஒரு நாட்டின் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் விரைவில் அண்டை மாநிலங்களில் கம்யூனிச கையகப்படுத்தலுக்கு வழிவகுக்கும் என்று பரிந்துரைத்தது.
1949 சீனா ஒரு சோசலிச நாடாக மாறியது. காலப்போக்கில் வடக்கு வியட்நாமும் சோசலிச ஆட்சியின் கீழ் வந்தது. கம்யூனிச கொள்கையின் இந்த திடீர் பரவலானது அமெரிக்காவை அச்சுறுத்தியது. கம்யூனிசத்திற்கு எதிரான ஏகாதிபத்தியத்தின் போராட்டத்தில் தென் வியட்நாம் அரசாங்கத்திற்கு பணம், பொருட்கள் மற்றும் இராணுவ படைகளை வழங்குவதற்கும் இதர உதவிகளை வழங்கவும் அமெரிக்காவை தூண்டியது. வடக்கு வியட்நாமுக்கு எதிராக அமெரிக்க ஏகாதிபத்தியம் தொடங்கிய ஆரம்ப கட்ட போரை ஆபரேஷன் ரோலிங் தண்டர் என்ற குறியீட்டு பெயரில் அழைத்தனர். ஆபரேஷன் ரோலிங் தண்டர் என்பது வடக்கு வியட்நாமுக்கு எதிரான அமெரிக்காவின் விமானப்படை, இராணுவம், கடற்படை மற்றும் ஐக்கிய அமெரிக்க ஈரூடக படைப்பிரிவு கூட்டு விமான பிரச்சாரத்திற்கான குறியீட்டு பெயராகும். இந்த நடவடிக்கை 1965 மார்ச் 2 வடக்கு வியட்நாமில் உள்ள இராணுவ இலக்குகளுக்கு எதிராக குண்டுகளை பொழிவதன் மூலம் தொடங்கியது. 1968 அக்டோபர் 31 வரை இத்தாக்குதல் தொடர்ந்தது. வடக்கு வியட்நாமின் தொடர்ந்து போராடுவதற்கான விருப்பத்தை அளிப்பதே அமெரிக்காவின் இலக்காகவிருந்தது. அதன்படி வடக்கு வியட்நாம் நாட்டில் உடைமைகளை அழித்தல், சிப்பாய்களை திரட்டுவதற்கான அவர்களின் திறனை அழித்தல் போன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்தது அமெரிக்கா. இந்த போர்க்காலத்தில் வியட்காங் போராளிகள் காட்டு வழியே பயன்படுத்திய பாதை ஓச்சிமின் பாதை எனப்பட்டது. இது பாதைகளின் வலையமைப்பாகும். வடக்கில் இருந்து தெற்கிற்கு வியட்காங் போராளிகளுக்கு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்ல இப்பாதை பயன்படுத்தப்பட்டது. அடர்ந்த காட்டு நிலப்பரப்பில் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட பாதைகளால் ஆனது. வியட்நாம் காடுகள் அமெரிக்காவின் குண்டு வீச்சுக்காரர்கள் மற்றும் காலாட்படை வீரர்களிடமிருந்து வியட்நாம் போராளிகளை பாதுகாத்தது. வியட்நாம் காடுகளை வியட்காங் போராளிகள் முழுமையாக பயன்படுத்தினார்கள். அவர்கள் மறைந்திருந்து எதிரிகளை தாக்கும் கொரில்லா தாக்குதலுக்கும் இது துணை நின்றது. அமெரிக்காவின் துருப்புக்கள் போர் தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சியில் நம்பிக்கை வைத்திருந்த போதிலும் வியட்காங் போராளிகளின் ஹிட் அண்ட் ரன் தந்திரத்திற்கு எதிராக கடுமையாக போராட வேண்டியிருந்தது. இது அமெரிக்க படையினருக்கு உளவியல் ரீதியான சுமையையும் சேர்த்தது. ஏனெனில் அமெரிக்க படை காட்டிற்குள் இருக்கும் போது எந்த தாக்குதலையும் தவிர்க்க தங்கள் சுற்றுப்புறங்களில் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருந்தது. அமெரிக்க வீரர்கள் போருக்கு கட்டளை இடப்பட்ட பகுதி போல எந்த ஒரு பெரிய தேசத்தின் இராணுவத்திற்கு இடப்பட்டிருந்தாலும் இந்த கஷ்டங்கள் இருந்திருக்கும். இது தென்கிழக்கு ஆசியாவில் மிகவும் சாதாரணமாக காணப்படுவது போன்ற மிக அடர்த்தியான காட்டுப்பகுதியாகும் என்கிறார் டாக்டர் மிடூப். தவிர வட வியட்நாம் இராணுவம் மற்றும் வியட்காங் போராளிகளுக்கு பழக்கமான நிலைமைகளை அமெரிக்க இராணுவத்தால் சமாளிக்க முடியவில்லை என்ற ஒரு கட்டுக்கதை உள்ளது. இது உண்மையில்லை. வட வியட்நாம் இராணுவம் மற்றும் வியட்காங் ஆகியவையும் அந்த சூழலில் சண்டையிட மிகவும் போராட வேண்டியிருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த போரின் போது முடிந்தவரை பல வீரர்களை கொல்ல வேண்டும் என்பதில் அமெரிக்க தலைமை உறுதியாக இருந்தது. எதிரிகளை வேகமாக கொன்றால் இடதுசாரிகளின் மன உறுதி உடைந்துவிடும் என்று அமெரிக்கா தலைமை கருதியது. அதனால் வியட்காங் போராளிகளுக்கு பேருதவியாக இருக்கும் வியட்நாம் காட்டு மரங்களை மொட்டையடிக்கவும் அழித்தொழிக்கவும் அமெரிக்கா திட்டம் தீட்டியது. அதன்படி வியட்நாம் காட்டு மரங்களின் இலைகளை உதிரச் செய்யும் ஆபரேஷன் ரேஞ்ச் ஹேண்ட் தாக்குதலுக்கு 1961 நவம்பர் 30 அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் எஃப் கென்னடி பச்சை கொடி காட்டினார். வியட்காங் மறைவதை தடுக்கவும் விவசாய நிலங்களையும் பயிர்களையும் அழித்து அவர்களின் உணவுப் பொருட்களை முடக்கவும் காட்டை அழிப்பதற்காகவும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஏகாதிபத்தியவாதிகள் வியட்நாமை ஆக்கிரமிப்பதற்காக இந்த போரில் அணிதிரண்டனர். அமெரிக்க படைவீரர்கள் தென் வியட்நாமில் குவிந்தனர். போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது வியட்நாமில் 5 லட்சத்துக்கும் அதிகமான அமெரிக்க இராணுவ வீரர்கள் இருந்தனர். இந்த போருக்கான செலவு மிகவும் வியப்புக்குரியது. 2008ஆம் ஆண்டு அமெரிக்க காங்கிரசின் அறிக்கையின்படி அன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக 686 கோடி டாலர்கள் இந்த போருக்காக செலவிடப்பட்டுள்ளது. இன்றைய மதிப்பில் அத்தொகையிலும் அதிகமாகும். இவ்வாறு மிகவும் தீவிரமாக வியட்நாமில் நடந்த போரில் அமெரிக்கா நச்சு ரசாயனங்களை பயன்படுத்தியது. வியட்நாமில் அமெரிக்கா நடத்திய ரசாயன போர் மனித வரலாற்றில் மிகப்பெரிய பேரழிவுகரமான போராகும். 20ஆம் நூற்றாண்டின் 60களின் முற்பகுதியில் வியட்நாமிய புரட்சி போராட்டமானது புதிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தியது. இது தென் வியட்நாமில் அமெரிக்க புதிய காலனித்துவத்திற்கு அச்சுறுத்தலாய் அமைந்தது. அதனால் சிறப்பு போரை தொடங்கி வியட்காங் போராளிகளை அழிக்கும் திட்டத்தை அமெரிக்கா கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அது ஏகாதிபத்திய அமெரிக்காவின் கௌரவ பிரச்சனையாகவும் மாறிப்போனது. அமெரிக்காவின் அப்போதைய ஜனாதிபதி கென்னடி பாதுகாப்பு செயலாளராக ராபர்ட் ஸ்ட்ரேஞ்ச் மெக்னமாராவை நியமித்தார். 1961 ஏப்ரல் 12 ஜனாதிபதி கென்னடியின் வெளியுறவு ஆலோசகர் வோல்ட் டபிள்யூ ரோஸ்டோ 9 நடவடிக்கைகளை எடுப்பதற்கான பரிந்துரை கடிதத்தை அமெரிக்க ஜனாதிபதியிடம் சமர்ப்பித்தார். இதில் விமானப்படை C-123 நச்சு ரசாயனங்களை தெளிப்பதற்காக தெற்கு வியட்நாமுக்கு அனுப்புவதும் உள்ளடங்கியிருந்தது. அத்துடன் லெப்டினன்ட் ஜெனரல் லியோனல் ஜி மெக்கார் தலைமையிலான இராணுவ உதவி ஆலோசகர் குழுவை தெற்கு வியட்நாமிற்கு அனுப்பவும் முடிவாகியது. அடுத்த கட்டமாக மே 1961 தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி துணை ஜனாதிபதி லிண்டன் பி ஜோன்சனை சைகோனுக்கு, அதாவது தென் வியட்நாமுக்கு அனுப்பி எதிர்கால அமெரிக்க உதவி குறித்து தென் வியட்நாம் ஜனாதிபதி என்கோ டின் டைமுடன் கலந்துரையாடினார்.
அந்த சந்திப்பின் முடிவுகளில் ஒன்று, இரு தரப்பினரும் போர் மேம்பாட்டுக்கான சோதனை மையத்தை நிறுவ ஒப்புக்கொண்டனர். அதன்படி வியட்நாம் மழைக்காடு தாவரங்களையும் பயிர் நிலங்களையும் அழிக்க நச்சு ரசாயனங்கள் பயன்படுத்துவதை சோதிப்பதற்காக இந்த மையம் ஜூன் 1961 நிறுவப்பட்டது. 1961 ஆகஸ்ட் 10ஆம் திகதி கோன் தூம் மாகாணத்தின் வடக்கு பகுதியில் சைகோன் விமானப்படையால் பரிசோதனை என்ற பெயரில் தாக்குதல் தொடங்கப்பட்டது. H-34 ஹெலிகாப்டருடன் ஸ்ப்ரே சாதனத்துடன் ஹெலிகாப்டர் பூச்சிக்கொல்லி பரவல் கருவியில் திரவம் நிரப்பப்பட்டது. அந்த நாளை வியட்நாமியர்கள் இருண்ட வியாழன் என்கின்றனர். அமெரிக்கா நமது நாட்டின் தெற்கில் களைக்கொல்லி என்று மாறுவேடமிட்டு ஒரு நச்சுப் பொருளை தெளித்து மனித வரலாற்றில் மிக கடுமையான ரசாயன போரை தொடங்கியது என்று குறிப்பிடுகின்றனர். இந்த 1961 ஆகஸ்ட் 10 வியட்நாம் போரின் வரலாற்றில் மிகவும் துயர் நிறைந்த அத்தியாயத்தை குறிக்கிறது. கட்டுக்கடங்காமல் அமெரிக்க ஏகாதிபத்தியம் புரிந்த பெரும் குற்றங்களை குறிக்கும் நாளாக இது இருக்கிறது. அடுத்த கட்டமாக 1961 நவம்பர் 30 அமெரிக்க பாதுகாப்புத் துறையின் வேண்டுகோளின்படி தென் வியட்நாமில் வியட்காங் போராளிகள் இருக்கும் பகுதிகளில் நச்சு ரசாயனங்களை பயன்படுத்துவதற்கான திட்டத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி ஒப்புதல் அளித்தார். 1961 டிசம்பர் 16 அன்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மெக்னமாரா பசிபிக் இராணுவ தளபதிகளை ஹவாயில் சந்தித்து ஆபரேஷன் ரேஞ்ச் ஹேண்டிற்கான தயாரிப்புகளை ஆய்வு செய்தார். 1962 ஜனவரி 1ஆம் திகதி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் அமெரிக்கா நச்சு ரசாயனங்களை தெளிக்கும் தந்திரத்தை பயன்படுத்தி காட்டு மரங்களின் இலைகளை உதிரச் செய்து கம்யூனிஸ்ட் கெரில்லாக்களின் மறைவிடத்தை இல்லாமல் செய்து அவர்களின் விநியோக ஆதாரங்களை துண்டித்துவிடும் என்று அறிவித்தது. தெற்கு வியட்நாமில் அமெரிக்க இராணுவத்தால் நச்சு ரசாயனங்களை பயன்படுத்துவதற்கான திட்டம் 1961 ஆகஸ்ட் 10 தொடங்கி 1971 அக்டோபர் 31 ட்ரெயில் டெஸ்ட் என்ற பொதுவான குறியீட்டு பெயரில் முடிவடைந்தது. 1961 முதல் 1971 வரை 10 ஆண்டுகளில் அமெரிக்க இராணுவம் 10,905 மிஷன்களை நடத்தியது. ஏறக்குறைய 80 மில்லியன் லிட்டர் நச்சு ரசாயனங்களை தொடர்ச்சியாக தெளித்தது. இதில் 61% ஏஜென்ட் ஒரேஞ்ச் மற்றும் 366 கிலோகிராம் டயாக்சின் கொண்ட நச்சு ரசாயனத்தை 26,000 கிராமங்களில் தெளித்தது. இந்த நிலப்பரப்பு 3.06 மில்லியன் ஹெக்டேருக்கு மேல் பரப்பளவு கொண்டது. இதில் 86% பரப்பளவில் 2 முறைக்கு மேல் தெளிக்கப்பட்டது. 11% பரப்பளவில் 10 முறைக்கு மேல் தெளிக்கப்பட்டது. வியட்நாம் போரின் போது அமெரிக்க இராணுவம் வியட்நாமிலுள்ள ஹோச்சிமின் இராணுவம் மற்றும் வியட்நாம் காங் ஆகியோருக்கு எதிரான அதன் வேட்டையில் பலவிதமான ரசாயனங்களை பயன்படுத்தியது.
அந்த ரசாயன ஆயுதங்களின் மிக முக்கியமானது தீங்கு தரும் நபாம் மற்றும் டிஃபோரைண்ட் ஏஜென்ட் ஒரேஞ்ச் ஆகும். வனப்பகுதியில் இலைகளை நீக்க 2,4-D மற்றும் 2,4,5-T finance களைக்கொல்லிகள் கலந்த கலவை அமெரிக்காவால் பயன்படுத்தப்பட்டது. இதற்கு ஏஜென்ட் ஒரேஞ்ச் என பெயரிடப்பட்டுள்ளது. தென் வியட்நாம் காட்டு பகுதிகளில் வீசப்பட்ட ஏஜென்ட் ஒரேஞ்ச் சுமார் 10 மில்லியன் ஹெக்டேர் பாசன நிலங்களை அழித்ததோடு சுமார் 4 லட்சம் மக்களை பாதித்தது. தென் வியட்நாமின் மொத்த நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 25% கடலோர தாழ்நிலம் முதல் உயரமான மலைப்பகுதிகள் வரை தெளிக்கப்பட்டது. வடமத்திய, மத்திய கடற்கரை, மத்திய மலைப்பகுதிகள், தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகியவை பாதிப்புற்றன. இதில் தென்கிழக்கு மிகவும் பாதிப்படைந்தது. 56% இயற்கை சூழலில் நச்சு ரசாயனம் தெளிக்கப்பட்டது. 86% அடர்ந்த காடுகள் நிறைந்த பகுதிகளில் தெளிக்கப்பட்டது. மீதமுள்ள 14% வயல்கள் மற்றும் பயிர்களை அழிக்க பயன்படுத்தப்பட்டது. முக்கியமாக நெற்பயிர்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் சாகுபடிகளை அழிக்க பயன்படுத்தப்பட்டது. நச்சு ரசாயனங்களால் பாதிக்கப்பட்ட சதுப்பு நிலங்களின் பரப்பளவு 1,50,000 ஹெக்டேர் ஆகும். பொதுவாக காமோவில் உள்ள சதுப்பு நில காடுகள் பெரிதும் பாதிப்படைந்தன. பெருமளவிலான நச்சு ரசாயனங்கள் தொடர்ச்சியாக நீண்ட காலத்திற்கு மீண்டும் மீண்டும் தெளிக்கப்படுவதால் சுற்றுச்சூழல் பெரிதும் மாசுபடுகிறது. இயற்கை சமநிலை முற்றிலும் தலைகீழாக மாறிவிடுகின்றது. பல வகையான தாவரங்களும் விலங்குகளும் அழிக்கப்படுகின்றன. இவ்வாறு வியட்நாம் காடுகளின் கடுமையான அழிவின் காரணமாக 28 ஆற்றுப்படுகைகளின் நீர்நிலை பாதிப்படைந்து பொருளாதாரத்திற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. அமெரிக்க விமானப்படையின் சக்தி வாய்ந்த நச்சு ரசாயன தாக்குதலால் சாலைகள், ஆறுகள், கால்வாய்கள், பாரம்பரிய நெல் வகைகள் மற்றும் விளை நிலங்கள் பாதிப்புற்றன. இந்த செயற்பாட்டின் போது தென் வியட்நாமில் போருடன் சம்மந்தப்படாத பூர்வீக மக்களால் பயன்படுத்தப்படும் பயிர்கள் மற்றும் நீர் ஆதாரங்களும் பாதிக்கப்பட்டன. மண், ஏரி, நதிவண்டல் மற்றும் உணவுச் சங்கிலியில் பல ஆண்டுகளாக இந்த ரசாயனங்கள் தங்கிவிட்டன. மீன், பறவைகள் மற்றும் பிற விலங்குகளின் உடல்களில் கொழுப்பு திசுக்களில் டயாக்சின் குவிந்தது. இறைச்சி, பால், முட்டை, மட்டி மற்றும் மீன் போன்ற உணவுகளிலும் அதிக ரசாயனம் கலந்துள்ளன. இன்றும் வியட்நாம் மக்கள் தோல் புற்றுநோய், கல்லீரல் பாதிப்பு, தைராய்டு பிரச்சினை, நீரிழிவு, மரபணுக்கள் மற்றும் குரோமோசோம்களின் பிறழ்வுகள் ஏற்பட்டு பாதிப்புற்றிருக்கின்றனர். தவிர பிறப்பு குறைபாடுகளும் இனப்பெருக்க செயற்பாடுகளும் பாதிப்படைந்துள்ளன. பிறக்கும் குழந்தைகள் கண் தெரியாமை, வாய் பேச முடியாமை, காது கேளாமை போன்ற சிக்கல்களுடன் பிறக்கிறார்கள். பல தம்பதிகள் குழந்தை பெறும் பாக்கியத்தை இழந்திருக்கிறார்கள். ஏஜென்ட் ஒரேஞ்ச் பல தலைமுறைகளுக்கும் எமனாக இருக்கிறது.
வியட்நாம் ஏஜென்ட் ஒரேஞ்ச் டயாக்சின் பாதிக்கப்பட்டவர்களின் வியட்நாம் சங்கத்தின் புள்ளி விவரங்களின்படி வியட்நாமில் 4.8 மில்லியன் மக்கள் நச்சு ரசாயனங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் எதிர்ப்பு போரில் பங்கேற்றவர்களும் உள்ளூர் வாசிகளும் அடங்குகின்றனர். இவ்வாறான அழிவுகளை அமெரிக்கா ஏற்படுத்திய போதிலும் வியட்நாம் மக்கள் போராட்டத்திலிருந்து பின்வாங்கவில்லை. இந்த போரில் 58,000 அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காணாமல் போயினர். அமெரிக்க படையால் 1.1 மில்லியன் வட வியட்நாம் மற்றும் வியட்காங் போராளிகள் கொல்லப்பட்டனர். இப்படியான உயிர் சேதத்தின் பின்னரும் இடதுசாரிகள் யுத்தம் முடியும் வரை யுத்த பிரதேசத்தில் உறுதியாக இருந்தனர். தெற்கு வியட்நாமில் அமெரிக்க ஆதரவில் நடைபெற்ற அரசையும் 1975 ஏப்ரலில் வோ கியான் கியாப் தலைமையிலான மக்கள் சேனை போரில் வென்றது. உலக போரை வென்ற ஏகாதிபத்திய அமெரிக்காவை ஒரு குட்டி செந்தேசமாகிய வியட்நாம் தலைதெறிக்க ஓடவிட்டது. இருந்தாலும் ஏகாதிபத்திய அமெரிக்கா புரிந்த அழிவை வரலாற்றில் எப்பொழுதும் மன்னித்துவிட இயலாது. பொருளாதார லாபத்திற்காக ஏகாதிபத்தியம் காடுகளை தின்றொழிப்பதைப் போலவே தமது அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் இவ்வாறான நாசகாரியங்களை காலங்காலமாக புரிந்து வருகிறது. ஆனால் இவ்வாறு புற்றுநோயால் பாதிப்புற்ற வனாந்தரங்களையும் தம் மக்களையும் பாதுகாத்து வியட்நாம் உலகில் இன்று உயர்ந்து நிற்கிறது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அதில் இந்த ரசாயன காடுகளின் பங்களிப்பை குறைத்து மதிப்பிடவியலாது. ரசாயன தாக்குதலை தவிர காடழிப்பு இயந்திரங்களை கொண்டும் அமெரிக்காவால் வியட்நாம் காடுகள் அழிக்கப்பட்டன. செப்டம்பர் 16, 1968 மொரிஸ் போரிங்கின் படி அமெரிக்க இராணுவம் லீட்டோரனோ நிறுவனத்திடமிருந்து 2 காடழிப்பு இயந்திரங்களை பெற்று தெற்கு வியட்நாமுக்கு அனுப்பியது. இயற்கைக்கு முரணான போக்கையே ஏகாதிபத்தியம் தொடர்ந்து முன்னெடுத்து வந்திருக்கிறது. வியட்நாம் காடுகளின் மொத்த பரப்பளவு சுமார் 14 மில்லியன் ஹெக்டேர் ஆகும். அதாவது 2019 நிலவரப்படி மொத்த நிலப்பரப்பில் 41.89% ஆகும். வியட்நாம் மக்களின் வாழ்வில் காடுகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. தனது உயிரை பணயம் வைத்து இன்று வரையிலும் மக்களையும் வன ஜீவராசிகளையும் அது காத்து வருகிறது. கம்யூனிச கொள்கை அந்த வனாந்திரங்களை பாதுகாக்கும் இராணுவ படையாக இருந்து வருகிறது. போரின் போது அமெரிக்கா வியட்நாமின் படைபலத்தை கணக்கில் எடுத்ததை தவிர அந்த மக்களின் மன வலிமையை அளக்கத் தவறியது. அம்மக்களுக்கு உறுதிமிக்க மன வலிமையை கம்யூனிச சித்தாந்தமும் தேசப்பற்றும் வாரி வழங்கியிருந்தது. அமெரிக்கா விவசாய நிலங்களையும் பயிர் செய்கையையும் சர்வநாசப்படுத்திய போதிலும் அம்மக்கள் தமது உணவு உற்பத்தியை கைவிடவில்லை. ஒருபோதும் பஞ்ச நிலைமை ஏற்பட அவர்கள் இடமளிக்கவில்லை. தாக்குதல் நடத்தப்பட்ட போது பங்கருக்குள் பதுங்கியிருந்த விவசாயிகள் தாக்குதல் முடிந்தவுடன் விவசாயத்தை முன்னெடுத்தனர். போராளிகளை பாதுகாத்தனர். அந்த ஒட்டுமொத்த மக்களின் மன வலிமையும் தியாக மனப்பான்மையும் தான் இன்று வியட்நாமை உலகத்தில் உயர்த்தியுள்ளது. பொருளாதாரத்திலும் வேகமான வளர்ச்சியை எட்டி கொண்டிருக்கிறது. அதன்படி வியட்நாமின் சுற்றுச்சூழல் சுற்றுலாத்துறை இக்கோ டூரிசம் வியட்நாம் பொருளாதாரத்தின் பெரும் தூணாகவிருக்கிறது. இயற்கைக்கு எவ்வித சேதாரமும் இல்லாமல் இயற்கையை முழுமையாக ரசிப்பதற்கான விதத்தில் இது ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இலங்கை போன்ற நாடுகளிற்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. ஏசியன் மிராக்கல் என்ற வரிசையில் வியட்நாம் தனக்கான இடத்தினை பிடித்திருக்கிறது. வியட்நாம் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அடிப்படையாக வைத்து தனது பொருளாதாரத்தை வளர்க்க திட்டமிட்டது. இத்திட்டம் மாபெரும் வெற்றி கண்டுள்ளது என்றால் மிகையில்லை. காரணம், 2010 சர்வதேச பொருளாதார நெருக்கடியின் போது வியட்நாம் 16% வர்த்தக வளர்ச்சியை பதிவு செய்து உலக நாடுகளை ஆச்சரியத்தில் மூழ்கடித்தது. கடந்த 30 வருடத்தில் வியட்நாம் நாட்டின் தொடர் அதிரடி வளர்ச்சியால் இந்நாட்டு மக்களின் சராசரி வருமானம் 5 மடங்கு வளர்ச்சி அடைந்து $3000 என்ற உச்சத்தை அடைந்துள்ளது. இந்த வளர்ச்சியில் இந்தியாவையும் முந்தியுள்ளது வியட்நாம். மேலும் இந்நாட்டில் ஒரு நாளுக்கு $2 குறைவான வருமானத்தை பெறுவோர் எண்ணிக்கை கடந்த 30 வருடத்தில் 60% வெறும் 5% குறைந்துள்ளது. வியட்நாமின் பொருளாதார சுதந்திர மதிப்பெண் 61.8 ஆகும். இதன் மதிப்பெண் கடந்த ஆண்டை விட 1.2 புள்ளிகள் அதிகம். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள 39 நாடுகளில் வியட்நாம் 14வது இடத்தில் உள்ளது. மேலும் அதன் ஒட்டுமொத்த மதிப்பெண் உலக மற்றும் பிராந்திய சராசரியை விட அதிகமாக உள்ளது. கூப்பரின் விலை நீர் மையக 2008ஆம் ஆண்டின் முன்கணிப்பின்படி வியட்நாமின் பொருளாதார அளவு ஐக்கிய இராச்சியத்தின் பொருளாதாரத்தைப் போல 70% அளவுக்கு 2040 அளவில் வளரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை நிரூபித்தும் வருகிறது வியட்நாம். பல போர்களிலிருந்தும் அழிவுகளிலிருந்தும் வியட்நாம் மக்களை பாதுகாத்து பொருளாதார வலிமையையும் வழங்கியிருக்கின்ற வனாந்தரங்களை அவர்கள் பொக்கிசமாகவே கருதுகிறார்கள், போற்றுகிறார்கள். மக்கள் ஆட்சி அதிகாரத்தின் கலாச்சார பயணமும் அதனை மேலும் உறுதிப்படுத்துகிறது. நன்றி.